அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், daily ten questions current affairs questions தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா ஆறாவது கொஸ்டின் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக நம்மளுக்கு வந்து வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? சரிங்க கைஸ், நம்ம இப்போ லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் இப்போ பார்த்துடலாம் பாருங்க. சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு விலக முடிவு செய்துள்ள நாடு எது அப்படின்றதாங்க கேட்டிருந்தோம். ஓகேங்களா? என்ன அப்படின்னா இப்போ தான் வந்து என்ன பண்ணாங்க, இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா வந்து என்ன பண்ணப்படுது, கொண்டாடப்படுது. ஓகேங்களா? இது சர்வதேச விமான நிலையத்தோட இருபது இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அனுப்பியிருப்பாங்க. ஸோ இருபத்தஞ்சாவது ஆண்டு விழா வந்து கொண்டாடி இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது எந்தெந்த நாடு சேர்ந்து அனுப்பியிருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா America, Russia, Japan and Canada, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பா. ஸோ இந்த நாடுகள்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருப்பாங்க, மொத்தமாக இது வந்து உருவாக்கியிருப்பாங்க. ஒரு கூட்டு நடவடிக்கையாக தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இது வந்து உருவாக்கியிருப்பாங்க. ஸோ இப்போ என்ன இருக்குன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் இதுலேருந்து ரஷ்யா என்ன பண்ண போகிறாங்க, விலக போகிறதா வந்து அறிவிச்சிருக்காங்க. ரஷ்யா விலகி அவங்க புதுசாக வந்து தனியாக வந்து அவங்க கட்டமைக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ இதுலேருந்து விலக முடிவு செய்துள்ள நாடு வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யா. ஓகேங்களா? அடுத்து இன்றைக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வேகமாகவே பார்க்கலாம். ஸோ நீங்கள் முடிஞ்சால் அப்படி கெஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அப்படியே தெரிஞ்சுக்கங்க. உலகின் முதல் எண்ணெய் திமிங்கல வளங்காப்பகம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? ஓகேங்களா? உலகின் முதல் எண்ணெய் திமிங்கல வளங்காப்பகம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டொமினிகா நாடு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கரிபியன் தீவில் இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டொமினிகா நாடு அப்படின்ற நாடு. இதில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த எண்ணெய் திமிங்கல வளங்காப்பகம். ஸோ இந்த அழிஞ்சு வர இனமாக வந்து கருதப்படுது. அதனால் அதை காப்பாற்றுறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, அந்த இடத்த எண்ணெய் திமிங்கல வளங்காப்பகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க டொமினிகா நாடு. அடுத்து நித்ரானா நோடிஹிங் என்பது, நித்ரானா நோடிஹிங் என்பது. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதிய வகை தவளை. ஸோ இப்போ புதுசாக வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க ஒரு தவளை இனம். அந்த தவளை இனத்துக்கு பேர் தான் என்னன்னு சொல்கிறாங்க, நித்ரானா நோடிஹிங் அப்படின்றாங்க. எந்த இடத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா அருணாச்சல பிரதேசம். ஸோ அருணாச்சல பிரதேசத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட புதிய தவளை இனம் தாங்க இது. ஓகேங்களா? இதனோட சிறப்பு என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பலவிதமான வந்து ஒலி குறிப்புகள், அதாவது பாடும் தன்மை கொண்ட தவளையாக வந்து கருதப்படுது. ஆண் பெண் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா விதவிதமான ஒலி குறிப்புகளை வந்து வெளிப்படுத்துதுங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு சிறப்பான ஒரு புதிய பகை தக தவளை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிதிரானா நோடிஹிங் அப்படின்றது தான். ஓகேங்களா? ஸோ இப்போ பிகோசிஸ்டிஸ் சலினோரம் அப்படின்ற ஒரு பாசியம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்போ சலினோரம் அப்படின்னு வந்தால் அது பாசியை குறிக்கக்கூடியது, நோடிஹிங் அப்படின்னு வந்தால் தவளையை குறிக்கக்கூடியதாக வந்து இருக்கும். அடுத்து இது ரொம்ப முக்கியங்க, இந்தியாவில் புற்றுநோய் பாதிப்பு அதிகம் கொண்ட மாநிலம் எது? ஸோ இப்போ பாருங்கள், புற்றுநோய் பாதிப்பு விகிதம் வந்து அதிகமாக கொண்ட மாநிலமாக வந்து எது வந்து கருதப்படுது அப்படின்னு தான் நம்ம வந்து கேட்டிருந்தோம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மிசோரம். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மிசோரமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா புற்றுநோய் பாதிப்பு விகிதம் அதிகமாக கொண்ட மாநிலமாக வந்து இந்தியாவில் வந்து காணப்படுதுங்க.
அடுத்து இதுவும் ரொம்ப முக்கியம். கைதிகளுக்கு புவியிடம் காட்டி காலனி சாதனங்களை பயன்படுத்திய மாநிலம். ஸோ புவியிடம் காட்டினா அவங்களோட அதாவது ஜிபிஎஸ் போல தான், அவங்க எந்த இடத்துல இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த அவங்களோட ஃபுல்லாக வாட்ச் பண்ணுறதுக்காக அப்படிப்பட்ட காலனிகளை அறிமுகப்படுத்திய அந்த மாநிலம். ஸோ இப்போ எதுங்க? ஜம்மு காஷ்மீர். ஓகேங்களா? ஸோ ஜம்மு காஷ்மீர் தாங்க இதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அங்கே இருக்கக்கூடிய கைதிகளுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, இவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த காலனிகளை வந்து செலுத்தி என்ன பண்ணியிருப்பாங்க, அனுப்பக்கூடிய சூழலை வந்து உருவாக்கியிருப்பாங்க. அடுத்து கோல் மீனை மாநில மீனாக அறிவித்தது எது? ஸோ கோல் மீன் கோல் மீன் அப்படின்ற ஒரு மீனை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, மாநில மீனாக வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அறிவிச்சிருப்பாங்க. எந்த மாநிலம் வந்து கோல் மீனை மாநில மீனாக வந்து அறிவித்துள்ளது? சூப்பர். எதுங்க? குஜராத். பி தான் இதுக்கான ஆன்சர். ஏன்னா உலக மீன்பிடி மாநாடு. ஸோ உலக மீன்பிடி மாநாடு எங்கே நடந்திருக்குண்டானா அகமதாபாத்தில் தாங்க நடந்திருக்கும். உலக மீன்பிடி மாநாடு அகமதாபாத்தில் நடந்திருக்கும். ஸோ அப்போ தான் அந்த கோல் மீனை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, குஜராத் வந்து தங்களோட மாநில மீனாக வந்து அறிவிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து குஜராத் மற்றும் அந்த மகாராஷ்டிரா கடற்கரை ஓரங்களில் காணப்படக்கூடிய ஒரு தங்க பழுப்பு நிற மீன் தான் வந்து இந்த கோல் மீன். இது வந்து ந பியர் மற்றும் மருந்துகள் தயாரிக்க பயன்படக்கூடியதாக இருக்குதுங்க. ஸோ இது என்ன பண்ணியிருக்காங்க, மாநில மீனாக வந்து கோல் மீனை வந்து குஜராத் தான் அறிவிச்சிருக்கு. அடுத்து தமிழ்நாட்டின் ஆனைமலை வனங்காப்பக பகுதியில் எடுக்கப்பட்ட புகைப்படத்திற்காக சிறந்த புகைப்பட விருது பெற்றவர். சிறந்த புகைப்பட விருது பெற்றவர். ஸோ தமிழ்நாட்டோட ஆனைமலை வனங்காப்பகத்தில் என்ன பண்ணியிருக்கார், ஒரு புகைப்படம் எடுத்திருப்பார். அதில் நடத்தை மற்றும் முகு முதுகெலும் பிரிவில் வந்து பார்த்தோன்னா ஒருத்தர் வந்து சிறந்த புகைப்பட கலைஞர் விருது பெற்றிருப்பார். அவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் முரளி. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஸ்ரீராம் முரளி அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆனைமலை ப வனங்காப்பகத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படத்திற்கு வந்து சிறந்த புகைப்பட கலைஞர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பெற்றிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ விஷ்ணு கோபால் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உருவப்படம் அந்த இதில் வந்து வாங்கியிருப்பார். நெஜிப் அகமது இவர் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா அசாமில் இருக்கக்கூடிய ஓராங் தேசிய பூங்கா, நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஓராங் தேசிய பூங்கா அப்படின்றது எங்கே இருக்குன்னா அசாமில் இருக்குது. அந்த தேசிய பூங்காவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த தேசிய பூங்கா ஒட்டி இருக்கக்கூடிய மக்கள் மக்களோட வாழ்கிற இடத்துல ஒரு புலி வந்து பசியோடு போகிறா போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப பசியாக இருக்கா போல் ஒரு புகைப்படத்தை இவர் வெளியிட்டிருப்பார். ஸோ அதுக்கு இவருக்கு வந்து கிடச்சிருக்கும். விஷாந்த் அல்லா விகாஷ் இவர் ரொம்ப முக்கியங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா பத்து வயது தான் அந்த பையனுக்கு. இவர் வந்து பெங்களூரை சேர்ந்தவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலைக்கு பக்கத்தில் ஒரு சிலந்தி வந்து இருக்கா போல் ஒரு படத்தை எடுத்திருப்பார். அதுக்கு இவருக்கு வந்து பரிசு கிடச்சிருக்கும். ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் என்னென்னா தமிழ்நாட்டோட ஆனைமலையில் எடுத்ததுக்கு ஸ்ரீராம் முரளிக்கு தான் வந்து கிடச்சிருக்கும். அடுத்து தற்போது காலமான என் சங்கரையா அவர்களுக்கு எந்த ஆண்டு தகைசால் தமிழ் தமிழ் தமிழர் விருது வழங்கப்பட்டது? பாருங்கள், என் சங்கரையா அப்படின்றவர் வந்து என்ன பண்ணிட்டு இருப்பார், இப்போ காலமாயிட்டு இருப்பார். அவர் தெரியும், இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பொது உடைமை கட்சியோட தலைவர். ஓகேங்களா? ஸோ நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் நிறுவியிருப்பார் பொது உடைமை கட்சி. ஸோ சுதந்திர போராட்ட வீரர் தான் இவர். இப்போ என் சங்கரையா அப்படின்றவர் வந்து இப்போ காலமாயிருப்பார். அவருக்கு தமிழ் தமிழர் தகைசால் த சாரி தகைசால் தமிழர் விருது அப்படின்றது வந்து எந்த ஆண்டு வழங்கப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் அவருக்கு தமிழ்சார் சாரி தகை தகைசால் தமிழர் விருது வந்து வழங்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? இவர் ஏற்கனவே தமிழ்நாட்டில் என்ன பண்ணியிருப்பாருங்க? ஸோ மூன்று ஆண்டுகள் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருப்பார். அறுபத்தி ஏழு, எழுபத்தி ஏழு, எண்பத்தி மூணு போன்ற காலகட்டங்கள் என்ன பண்ணியிருப்பாருங்க, இவர் வந்து சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்திருப்பார். ஓகேங்களா? சரி, அடுத்து இந்திய உச்சநீதிமன்றத்துக்கு நியமிக்கப்பட்ட முதல் முஸ்லீம் பெண் நீதிபதி பாருங்கள். ஸோ இது முஸ்லீம் பெண் நீதிபதின்றது இது கரண்ட் அஃபேர்ஸில் ஏன் கேட்குறோம் அப்படின்னா ரொம்ப முக்கியம் தாங்க. ஏன்னா பாத்திமா பிவி அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். ஸோ பாத்திமா பிவி தான் முதல் முஸ்லீம் பெண் நீதிபதியும் அவங்க தான், முஸ்லீம் பெண் நீதிபதியும் வந்து அவங்க தான். ஓகேங்களா? அதே போல் தமிழகத்தில் நியமிக்கப்பட்ட முதல் பெண் ஆளுநரும் அவங்க தான், முஸ்லீம் பெண் ஆளுநரும் வந்து அவங்க தான். ஓகேங்களா? அப்போது தமிழகத்தோட ஆளுநர் பெண் கேட்டாலும் அவங்க தான், உச்சநீதிமன்ற நீதிபதினு கேட்டாலும் வந்து அவங்க தான். வழக்கறிஞர்களே வந்து பார்த்தா தங்கப்பதக்கம் வாங்கின பெண்மணியும் வந்து இந்த மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பெண்மணிகளை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இது வரலும் நியமிச்சிருக்காங்க. இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா இவங்களும் சமீபத்தில் என்ன பண்ணிட்டாங்க, இறந்துருந்தாங்க. அதனால் இவங்களை சார்ந்த தகவல்கள் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இவங்க ராஜீவ்காந்தி கொலை வழக்கு சார்பாக இவங்களுக்கு கருணை மனு கேட்டு சொல்லி நிறைய பேர் விண்ணப்பிச்சிருப்பாங்க. அதை நிராகரிச்சுட்டு இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ராஜினாமா வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் இவங்க சார்ந்த தகவல்கள். அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க, பாத்திமா பிவி. அடுத்து ஐம்பது ஓவர் உலகக்கோப்பையில் ஆஸ்திரேலியா எத்தனையாவது முறையாக சாம்பியன் பட்டம் வாங்கியது? பாருங்கள், ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து முடிஞ்சிருக்கும். அதில் இந்தியா மற்றும் இந்தி இங்கிலா இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா தான் வந்து ஃபைனல் வின் பண்ணி விளையாடி இருப்பாங்க. அதில் ஆஸ்திரேலியா தான் வின் பண்ணியிருக்கும். அப்போ எத்தனையாவது முறையாக அவங்க சாம்பியன் பட்டம் வாங்குறாங்க அப்படின்னா ஆறாவது முறைங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆறாவது முறை அவங்க சாம்பியன் பட்டம் வாங்குறாங்க. ஏற்கனவே எண்பத்தி ஏழு, தொண்ணூற்றி ஒன்பது, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பாஞ்சில் அஞ்சு முறை வாங்கியிருந்தாங்க. இப்போ லாஸ்ட் இயரோட சேர்த்து ஆறாவது முறையாக அவங்க என்ன பண்ணுறாங்க, வேர்ல்டு சாம்பியன் பட்டம் வந்து வாங்குறாங்க. ஓகேங்களா? அடுத்து தேசிய ஒருமைப்பாடு தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. இது ரொம்ப முக்கியம். தேசிய ஒருமைப்பாடு தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? நவம்பர் பத்தொன்பது. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். நவம்பர் பத்தொன்பது அன்னைக்கு தான் தேசிய ஒருமைப்பாடு தினம் வந்து அனுசரிக்கப்படுகிறதுங்க. ஓகேங்களா? இந்தியாவோட முதல் பெண் பிரதமரான இந்திரா காந்தி பிறந்த நாளை குறிப்பிட்டு தான் என்ன பண்ணுறாங்க, நவம்பர் பத்தொன்பது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டாடுறோம், நம்ம தேசிய ஒருமைப்பாடு தினமாக கொண்டாடுறோம். இதே நாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச ஆண்கள் தினம். ஸோ சர்வதேச ஆண்கள் தினமும் இதே நாட்கள் நவம்பர் பத்தொன்பது தான் கொண்டாடப்படுது. அதே போல் உலக கழிவறை தினமும் நவம்பர் பத்தொன்பது அன்றைக்கி தான் கொண்டாடப்படுது. ஓகேங்களா? இதெல்லாம் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நவம்பர் இருபதை பொறுத்தவரையிலும் உலக பெண் குழந்தைகள் தினம் வந்து உலகளாவிய குழந்தைகள் தினம் வந்து கொண்டாடப்படுது. நவம்பர் இருபத்தி அஞ்சு, ஸோ நவம்பர் இருபத்தஞ்சை பொறுத்தவரையிலும் பெண்களுக்கு எதிரான அந்த வன்முறை ஒழிப்பு தினம். நவம்பர் இருபத்தாறு நம்மளுக்கு தெரியும் பால் தினம் மற்றும் அரசியலமைப்பு தினமாக வந்து கொண்டாடப்படுது. அடுத்து இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி, மெக்கின்சி சுகாதார நிறுவனம் வெளியிட்ட ஊழியர்களின் ஆரோக்கிய பாதுகாப்பில் இந்தியா எத்தனையாவது இடம் பிடித்துள்ளது? பாருங்கள், ஊழியர்களை வந்து ஆரோக்கியமாக பாதுகாத்து ஆரோக்கியமாக செயல்படுத்துறதுல நாடுகளோட பட்டியலை வந்து மெக்கன்சி நிறுவனம் வந்து வெளியிட்டிருப்பாங்க. அதில் இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள், இல்லை வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் என்ன பண்ணிடுறேன், உங்களுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஸோ ஒரு டைம் வேகமாக நம்ம இந்த டென் கொஸ்டின்ஸ் பார்த்தலாம். ஸோ சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து விலக உள்ள நாடு ரஷ்யா.
முதல் எண்ணெய் திமிங்கல வளம் காப்பகம் வந்து டொமினிகா நாடு கொண்டு வந்திருக்கு. நித்ரனா நோடிகிங் அப்படின்றது புதிய தகவலை. அடுத்து இந்தியாவில் புற்றுநோய் பாதிப்பு அதிகம் கொண்ட மாநிலம் மிசோராம். கைதிகளுக்கு புவியிடம் காட்டி செலுத்திய மாநிலம் வந்து ஜம்மு காஷ்மீர். கோல்மினை மாநிலம் வந்து குஜராத். தமிழ்நாட்டில் ஆனைமலை வனங்காப்பு பகுதியில் எடுத்த புகைப்படத்துக்கு சிறந்த புகைப்பட கலைஞர் விருது வாங்கினவர் வந்து ஸ்ரீராம் முரளி. தற்போது காலமான என் சங்கரையாவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தான் தகைசால் தமிழர் விருது வழங்கியிருப்பாங்க. இந்தியாவின் உச்சநீதிமன்றம் நியமிக்கப்பட்ட பெண் முதல் பெண் நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா பாத்திமா பிவி, முஸ்லீம் நீதிபதினாலும் அவங்க தான். ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை வந்து ஆறாவது முறை சாம்பியன் பட்டம் வாங்குறாங்க. தேசிய ஒருபாடு தினம் நவம்பர் பத்தொன்பது. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்றது நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே ரொம்ப லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள் கொஞ்சம், அப்போ தான் இன்னும் நிறைய வீடியோஸ் நான் உங்களுக்கு நிறைய தகவல் கொடுக்கறதுக்கு எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். Thank you guys. அடுத்த வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன்.